ஏல அக்கண்டக்கோ மாப்பிள்ளைலாம் நான் தான் உங்கள் nellaiveluசோசியல்மீடியா பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஒரு திமிர் பிடிச்ச நாயகன், அவருக்கு தான் இந்த பதிவு. என்னடா திமிர் பிடிச்ச நாயகன் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, திமிருன்னு யாரும் கிடையாது, நம்ம திமிர் படத்தில் நடித்த நம்ம vishal அண்ணன். vishal அண்ணனை பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ. முத முதல்ல பார்த்தீங்கன்னா செல்லமே படத்தில் வந்து ஒரு ஒரு குடும்ப பாங்கினான கதை. அந்த கதையில் ஒரு ஆஃபீஸராக நடித்து மக்கள் மனசில் இடம் பிடிச்சி அந்த படத்தில் ஜெயிச்சு, அதுக்கப்புறம் தாமிரபரணி இயக்குனர் ஹரி அவர் நடிப்பில் தாமிரபரணி படத்தில் நடித்து நெல்லை ஸ்லாங்கில் தூத்துக்குடி ஸ்லாங்கில் பேசி படத்தை வேறு லெவல் மாஸ் ஹிட்டாக கொண்டு போனாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஹரி சாரும் நம்ம vishal அவர்களும் இணைந்து நடித்து ஒரு படம் தயாரித்து பண்ணாங்கன்னா அந்த படம் வெற்றியாக வேறு லெவல் சூப்பர் ஹிட்டு தான் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம vishal அண்ணன் வந்து திமிரு படம் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்டைக்கோழி டூ, அப்புறம் கத்தி சண்டை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நம்ம vishal அண்ணனுக்கு என்ன ஆச்சு தெரியுமா? திடீர்னு உடல்நிலை சரியில்லை. இப்போது மதகஜ ராஜான்னு ஒரு படம் பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த படம். அந்த பாட்டு கூட உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரிலீஸ் ஆச்சு. படம் ரிலீஸ் பண்ணலைன்னும் பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த படம் மதகஜ ராஜாவில் சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி சின்ன சேலம் போகிற வண்டின்னு இந்த பாட்டு. அந்த பாட்டே அவ்வளோ ஹிட்டாகி வைரல் ஆச்சு. இன்னும் கூட வைரலாக இருக்குது அந்த பாட்டு. இன்றைக்கி நிறைய இசை நிகழ்ச்சியில், இசை மேடையில், கல்யாண வீடு, கோயில் திருவிழா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த பாட்டை தான் இன்றைக்கி வந்து போடுவாங்க பாட்டு கச்சேரியில். அப்படி ஒரு படம். அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திருப்பி வந்து இப்போ ரிலீஸ் ஆகுது நண்பர்களே. பொங்கலுக்கு அநேகமாக ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட ஒரு ப்ரெஸ் மீட்டு சென்னையில் நடந்திருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம vishal அண்ணன் வந்து அந்த படத்துக்கு மீ மீ அந்த மீட்டிங் அந்த மீட்டிங் பேசுறதுக்காக அண்ணன் வந்து வந்திருக்காரு. பார்த்தீங்கன்னா இதான் நம்ம vishal அண்ணனா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் நண்பர்களே. ஏன் தெரியுமா? vishal அண்ணனோட அந்த தோற்றத்தை பார்த்தா ஏதோ வயசான ஒரு தோற்றம் மாதிரி ஆயிட்டாரு. அண்ணன் கண்ணாடியை போட்டுட்டு ஒரு வெள்ளச்சட்டையை போட்டுக்கிட்டு முடியாமல் அந்த மேடையில் ஒரு மைக்கை பிடிச்சி இப்படி பேசுறாரு. அந்த மைக்கு இப்படி ரொம்ப உத கை காலெல்லாம் அப்படி உதறுது. அண்ணெல்லாம் நின்று ஒரு ஸ்டெடியாக பேச முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் உட்காந்துட்டார், உட்கார வச்சுட்டாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, vishal அண்ணனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லாமல் போயிருன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. காய்ச்சல்னு வேறு சொல்கிறாங்க, வேறு என்ன பிரச்சனை தெரியல. ஒரு ஹீரோவுக்கு வந்து அழகே அவரோட உடல் அமைப்பு, இளமையான தோற்றம், வயசு ஆகிக்கிட்டே போனாலும் அவங்க என்றைக்குமே ஹீரோ ஹீரோவாக தான் இருப்பாங்க. அதுதான் அவங்க பேர் ஹீரோன்னு வச்சுருக்காங்க. நம்மளெல்லாம் ஹீரோன்னு யாரும் சொல்லுவாங்களா? அவங்க என்றைக்குமே ஹீரோ தான். ஹீரோவோட உடல் தோற்றம் இப்படி இருக்குன்னா திடீர் காரணம் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகுதுன்னா என்ன பிரச்சனை தெரில. உடம்பு தான் சரியில்லாமல் போயிருச்சா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையான்னு தெரியல நண்பர்களே. அதனால் நம்ம vishal அண்ணன் உடம்பு சீக்கிரம் சீரலைய சீரடைஞ்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி இப்போ அண்ணன் நடித்த பன்னெண்டு வருஷம் முன்னாடி நடிச்சிருந்த படம் மதகஜ ராஜா, அந்த படத்தில் நிறைய நடிகர் நடிச்சிருக்காங்க. அதனால் அந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் நம்புகிறோம். அவங்க எல்லாருமே நம்புகிறாங்க. அதனால் அந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும்னு ஆண்டவனை வாழ்த்துறேன். ஆண்டவன் நான் கோரிக்கை வைக்கிறேன். vishal அண்ணனுக்கும் நல்லபடியாக உடம்பு குணம் அடையணும் நண்பர்களே. சரி நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை அமைக்கி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.